அம்மா, உங்க பேர் என்னம்மா?
காந்திமதி.
அம்மா, நீங்க எதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த Tiruvannamalai க்கு வர சிவ பக்தர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து annathanam வழங்கிட்டு இருக்கீங்க?
இங்க பெரிய கூட்டம் அலைமோதுது. மக்களுக்கு தேவையான உணவுகள் வந்து கடைகள்ல கிடைப்பதில்ல. மிகவும் ஆந்திரா மக்கள் அதிகமாக வர்றாங்க. அவங்க கையில எப்படி பணம் இருக்குமோ அப்படின்றது நமக்கு தெரியாது. சிவன் அடியார்கள் வந்து அன்னம்பாளிப்பு செய்வதே சிவன் அடியார்களுக்கு ஒரு சிறந்த இது. அதனாலதான் இந்த அன்னம்பாளிப்பு செய்யறோம்.
அம்மா, இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பணியை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா எத்தனை வருடங்களா செஞ்சுட்டு இருக்கீங்க?
இது Tiruvannamalai யில 3 வருடமா செய்யறோம். இது இல்லாம 89ல இருந்து இந்த annathanam நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா தானம் எல்லா கோயிலும் போய் செஞ்சுட்டு இருக்கீங்க.
ஒரு ஒரு கோவில்லையும் போய் செஞ்சுட்டு இருக்கோம்.
ஏன்னா வந்து ஏன் நான் அப்படி கேட்கறேன்னா, தானத்தில் சிறந்த தானம் வந்து பாத்தீங்கன்னா annathanam மட்டும்தான். இப்படி annathanam த்தை Tiruvannamalai க்கு வர பக்தர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அன்போடு வழங்கிட்டு இருக்கீங்க. இப்படி நீங்க வழங்குறதுக்கு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி தோணுச்சு, இப்படி நம்ம வந்து மக்களுக்கு ஒரு நல்லது செய்யலாம், இப்படி ஒரு புண்ணியத்தை சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
அடியார் பெருமக்களுக்கு வந்து அன்னம்பாளிப்பு செய்வதுதான் சிவன் அடியார்களுடைய சேவையே. மக்களுக்கும் செய்யும் சேவையே மகேசன் சேவை. அது வந்து அடியார் பெருமக்களுக்கு ருத்ராட்சம் அணிந்து விபூதியை போட்ட அனைவருக்கும் அடிப்படை கருத்து இது ஒன்றே.
சரிம்மா, நீங்க ஒரு அற்புதமான பணியை செஞ்சுட்டு இருக்கீங்க. எங்க சேனல் மூலயமா நாங்க வாழ்த்துறேன். உங்களுடைய சேவை வந்து பாத்தீங்கன்னா மென்மேலும் தொடரணும்னு சொல்லிட்டு நீங்க உங்க வேலையை கண்டினியூ பண்ணுங்க. நன்றி.
சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து பாத்தீங்கன்னா Tiruvannamalai க்கு girivalam வர பக்தர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுவையான வந்து உணவு தயாரித்து எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அன்போட பரிமாறிட்டு இருக்காங்க. பாருங்க, சாப்பாடு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கு. இது பிரிஞ்சு ரைஸ் நினைக்கிறேன். ஆமா, பிரிஞ்சு தான். லைன்ல நிக்க வச்சு அழகா வந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. அங்க பாருங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா girivalam போயிட்டு இருக்காங்க. போற பக்தர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
எல்லாற்றுக்கும் நிறைவா போற்றி.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
உட்காருப்பா, போதுமாப்பா.
இங்க வாங்கம்மா,
இந்தாண்ட வாங்க, இந்தாண்ட வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. ஒரு ஆள் இப்படி வாங்க, ஒரு ஆள் இப்படி வாங்க.
வாங்க, அப்படி வாமா. அம்மா, அப்படி வாமா. இந்தாண்ட வா, இந்தாண்ட வா. போங்கம்மா. இந்தாண்ட வா, இந்தாண்ட வா. பெரிய தூக்கு போட்டு தன்னா. இல்ல, பெரிய தூக்கு போட்டு.
கீழே கொட்டாதீங்கப்பா, கீழே கொண்டு போய் கொட்டாதீங்க. இதை நாங்க உருவாக்க ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்க செய்யறோம்ப்பா.
இந்த பக்கம் திரும்பிங்க.
போதும்பா, சாப்பிட மாட்டீங்க, கீழே போட்டுருவீங்க.
முன்னாடி வாங்க, இங்க வாங்க, அப்படியே முன்னாடி வாங்க. ரெண்டு பேரும் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
ரெண்டு ரெண்டு பேரா வாங்கம்மா. வாமா. வா, இப்படி வாப்பா. இப்படி வாங்க.
வாங்க, முன்னாடி வாங்க. ரெண்டு பேரும் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
முன்னாடி வாங்க. ரெண்டு ரெண்டு பேர் வாங்க, வாங்க.
ஐயா சாப்பிட்டு வாங்கிக்கோங்க. ஐயா சாப்பிட்டு வாங்கிக்கோங்க. வச்சு விடுங்க அண்ணே, அரை கட்டி வச்சு விடுங்க. ஐயா சாப்பிட்டு வாங்கிக்கோங்க. சாப்பிட்டு வாங்கிக்கோங்க.
வீணாக்காதீங்க,
சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாது.
வீணாக்காதீங்க, வீணாக்காதீங்க.
பிரபு எங்க? பிரபு, பிரபு.
எங்க எங்க பிரபு?
போடுங்க, போடுங்க, வர ட்ரெஸ் மாத்திட்டு போடுங்க, போடுங்க.
ஆயிடுமா?
நிக்க விடாதீங்க, நிக்க விடாதீங்க. லாஸ்ட் அப்புறம்
லாஸ்ட்.
கியூ நிக்குதா சொல்லுங்க. லேட்டு எல்லாம் சொல்லுங்க.